காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆமென். கர்த்தர் இந்த நாளில் நம்மோடு பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து தேவனுடைய நாமத்தை நாம் ஒரு மனமாய் இணைந்து அந்த தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஒரு பாடலை பாடி தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே, என் உயிருள்ள நாள் எல்லாமே என்கிற அருமையான ஒரு பழைய பாடலை நாம் இருக்கிற இடங்களில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடி நாம் தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். ஆமென். நல்லா எங்களோடு இணைந்து இருக்கிற இடங்களை உற்சாகத்தோடு பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே, என் உயிருள்ள நாள் எல்லாமே. இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, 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 உயிருள்ள நாள் எல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, என் உயிருள்ள நாள் எல்லாமே. துதிகன மகிமையெல்லாம் ஐயா உமக்கே செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் துதிகன மகிமையெல்லாம் ஐயா உமக்கே செலுத்துகிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். இன்று மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரமாமே, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, என் உயிருள்ள நாள் எல்லாமே. என்று கூப்பிடும் யாவருக்கும் ஐயா அருகில் இருப்பவரே. ஆமே. கூப்பிடும் யாவருக்கும் ஐயா அருகில் இருப்பவரே. உண்மையாய் கூப்பிடும் குரல் தனை கேட்டு விடுதலை தருபவரே. இன்று உண்மையாய் கூப்பிடும் குரல் தனை கேட்டு விடுதலை தருபவரே. என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? என் இயேசு ராஜா ஸ்தோத்திர, அவருக்கு ஸ்தோத்திரமே, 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 உயிருள்ள நாள் எல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாள் எல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, என் உயிருள்ள நாள் எல்லாமே உமக்கு ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, எங்கள் உயிருள்ள நாள் ஆம் தகப்பனே, எல்லா துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்கிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்களோடு செயலாற்றுவீராக. உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்கள் மத்தியில் இடைபடுவீராக. பெரிய காரியங்களை, பயங்கரமான காரியங்களை நீர் செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சகல துதி கன மகிமை உம் ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அமைதலான இந்த காலை நேரம் தேவனுடைய சன்னிதானத்தில் நாம் வந்து நிற்கிறோம். ஆண்டவர் அதிசயமான காரியங்களை செய்கிறவர். அவர் அதிசயமானவர் என்று சொல்லி ஏசாயா 9:6 சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அவர் மகத்துவமான காரியங்களை செய்கிறவர், செயலில் வல்லவர். அவர் நம்மோடு இருந்து பலத்த காரியங்களை செய்ய விரும்புகிறார். அவர் நீதி செய்கிற தெய்வம். ஆம், அருமையான தேவச்சனமே, எரேமியா 51:10 நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தர் தம்முடைய நீதியை வெளிப்படுத்தினார். கர்த்தர் தம்முடைய நீதியை வெளிப்படுத்தினார். நம்முடைய தேவனாகிய கர்த்தரின் செயலை சீயோனிலே விவரிப்போம் வாருங்கள். கர்த்தர் நீதி செய்கிறவர். அவர் தம்முடைய செயல்களை அவருடைய பிள்ளைகள் மத்தியில் செய்ய விரும்புகிறார். அதை நாம் விவரித்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார். அப்போ கர்த்தர் நம்முடைய மத்தியில் பெரிய காரியத்தை செய்வதற்கு நாம் வாஞ்சிக்க வேண்டும். பலத்த காரியங்களை செய்வதற்கு நாம் வாஞ்சிக்க வேண்டும். அந்த செயல்களை மற்றவர்களுக்கு நாம் விவரித்து சொல்வதற்கு ஆண்டவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்குது. ஆண்டவர் பெரிய என்னென்ன காரியங்களை செய்ய விரும்புகிறார், அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து சில காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அருமையான தேவ ஜனமே, ஏசாயா 64:3 பாருங்கள். நாம் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை அவர் செய்யும் பொழுது அவர் இறங்கினார் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவர் நாம் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியத்தை செய்ய வாஞ்சியாக இருக்கிறார். ஏனென்றால் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் அப்படியே நம்முடைய காரியத்தை, பெரிய காரியத்தை செய்ய விடாதபடிக்கு தடுக்கும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அதை நீங்கள் பார்க்கும் பொழுது கர்த்தர் வானங்களை கிழித்து இறங்கி உருக்கிற அக்கினி எரிப்பதை போல, அக்கினி தண்ணீரை பொங்க பண்ணுவது போல தேவரீர் வானங்களை கிழித்து இறங்கும் பொழுது நாம் பயங்கரமான எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நாம் கண்டுகொள்ள முடியும். ஆமாம், அருமையான தேவச்சனமே, அதுதான் ஏசாயா 50:10 சொல்லுது, உங்களில் ஒருவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு இருட்டிலே நடக்கிறானோ அப்படிப்பட்டவன் கர்த்தரை நம்பி அவருடைய நாமத்தை சார்ந்து கொள்ள கடவன் என்று எழுதப்பட்டிருக்கிறார். ஒருவேளை பயங்கரமான காரியங்களை செய்வதற்கு வானமண்டலங்களில் பொல்லாத ஆவிகள் தடுக்கும் பொழுது கர்த்தர் வானங்களை கிழித்து இறங்கி நம் மத்தியில் பயங்கரமான காரியத்தை செய்வதற்கு கர்த்தருடைய நாமத்தை நம்பி அவரை சார்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இன்னும் நீங்கள் பார்ப்பீங்களானால் ஆண்டவர் கிரகிக்க முடியாத காரியங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். யோவான் புஸ்தகம் 5வது அதிகாரம் 9வது வசனத்தை பாருங்க. அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்கிறார். அருமையான தேவச்சனமே, நான் ஆண்டவர் நம் மத்தியில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்ய வேண்டுமானால் அதுக்கு முந்தின வசனங்கள் சொல்லுது, அக்கினி பொறிகள் மேலே பறக்கிறது போல ஒரு மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறக்கிறான். தன்னுடைய நியாயத்தை தெய்வத்திடத்தில் சொல்லும் பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை சொல்லி நாம் ஆண்டவரை அண்டிக் கொள்ளும் பொழுது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். யோபின் புஸ்தகம் 37:5 பாருங்க. நாம் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்வார். இன்னும் நீங்கள் பாருங்க, சங்கீதம் 126:3 நீங்கள் பாருங்க. அதில் ஆண்டவருடைய வார்த்தை கர்த்தர் நமக்கு பெரிய காரியத்தை செய்கிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை நாம் பெரிய காரியம் செய்ய முடியாத, ஆண்டவர் செய்ய முடியாத இருக்கும் பொழுது நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், கர்த்தர் நம்ம மத்தியில் பெரிய காரியத்தை செய்வது தடையாக இருக்கக்கூடிய சிறையிருப்புகள் நீக்கப்பட வேண்டும். சங்கீதம் 17:7 பாருங்கள். அதில் எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது யாக்கோபுக்கு மகிழ்ச்சியும் களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். எந்த இடத்துல நாம் சிறை வைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த இடத்தை நாம் கண்டுபிடித்து ஆண்டவரிடத்தில் திரும்பி வரும் பொழுது கர்த்தர் நமக்கு பெரிய காரியத்தை செய்வதற்கு வாஞ்சிக்கிறார். அப்படி பெரிய காரியத்தை செய்யும் பொழுது நம்மை சார்ந்திருக்கிற ஜனங்கள் சொல்லிக்கொள்வார்கள், கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்தார் என்று சொல்லி மற்றவர் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காரியங்களை நாம் வாழ்க்கையில் கண்டுகொள்ள முடியும். அது மட்டுமல்ல, நீங்கள் பார்க்கும் பொழுது கர்த்தர் பயங்கர பராக்கிரமசாலியை போல யுத்த வீரனை போல கர்ச்சித்து முழங்கி எதிரிகளை மேற்கொள்வதற்கு இறங்கி வருவார். ஆம், அருமையான தேவச்சனம், இந்த உலகத்தில் நாம் பார்க்கும் பொழுது பலவிதமான தீய வல்லமைகள் நம்மை நெருக்கி வரும் பொழுது நாம் எப்படி இந்த காரியங்களை மேற்கொள்வது என்று சொல்லும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா 42:13 பாருங்க. கர்த்தர் பயங்கர பராக்கிரமசாலியை போல யுத்த வீரனை போல கர்ச்சித்து முழங்கி எதிரிகளை மேற்கொள்வதற்கு இறங்கி வருவார் என்று சொல்லப்படுகிறது. அந்த பயங்கரமான காரியங்கள் பராக்கிரமசாலியாய் அவர் எழும்பி வருகிற தேவன் நமக்குள்ளாலே இருந்து பயங்கரமான பராக்கிரமான காரியத்தை செய்வதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். அதான் எரேமியா 20:11 பாருங்க. அதில் எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் பயங்கர பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார். அதான் தேவனுடைய வார்த்தையை சொல்ல, நீங்கள் பராக்கிரமசாலி எழும்புங்கள், பராக்கிரமசாலியை கர்த்தர் உங்களோடு இறங்கி வந்து பெரிய காரியத்தை செய்வார், மற்றவர்களையும் நீங்கள் பராக்கிரமசாலியை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம், அருமையான தேவச்சனமே, இந்த அதிகாலை நேரத்தில் நான் உங்களோடு சொல்லிக்கொள்வதில்லைவென்றால், கர்த்தர் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வதற்கு அல்லது எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை மற்ற காரியங்களை செய்ய வேண்டுமானால் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நீங்கள் காத்திருந்து கர்த்தருக்கு பொறுமையோடு காத்திருந்து அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தையை உங்கள் இருதயங்களை பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய செயலை சீயோனிலே வெளிப்படுத்துவார். சீயோனிலே வெளிப்படுத்தி அதை நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக நம் மூலமாக பயங்கரமான காரியங்களை ஆண்டவர் செய்வதற்கு வாஞ்சிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களையும் அப்படியே எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்து கர்த்தருடைய திருநாமத்தை ஆண்டவர் மகிமைப்படுத்துவாராக. ஜெபம் செய்வோம். என் அன்பு தெய்வமே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிற தெய்வம், கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிற தெய்வம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தெய்வம், நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மிகவும் அதிகமாய் எங்களோடு இருந்து பலத்த காரியங்களை செய்கிற தெய்வம், அதற்காக எங்களை நீர் ஆயத்தப்படுத்துகிற தேவனுமாய் இருக்கிறீர். இந்த புதிய ஆண்டில் நாங்கள் பிரவேசித்திருக்கும் பொழுது இப்படிப்பட்ட பலத்த காரியங்கள் ஒவ்வொரு குடும்பங்களை நடக்கும்படிக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக செபிக்கிறோப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலேயும் ஆண்டவர் ஆளுகை செய்து உம்முடைய மகிமையை விளங்க பண்ணும்படியாய் செபிக்கிறோம். வான மண்டலங்கள் கிழிக்கப்பட்டு ஆண்டவருடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பங்களிலேயும் ஆளுகை செய்யும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவர் வானங்களை கிழித்து இறங்கி உருக்குகிற அக்கினி எரிப்பதைப் போல, அக்கினி பொங்கு தண்ணீரை பொங்க பண்ணுமா போல ஆண்டவர் தம்முடைய மகிமையை ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலேயும் நீர் ஊற்றி கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் யுத்த வீரனைப் போல கர்ச்சித்து முழங்கி எதிரிகளை மேற்கொள்வதற்கு நீர் இறங்கி வருகிற தேவனாய் இருக்கிறீர். ரூபானா ஷாக்காரதிபோ. அநேக குடும்பங்களிலே பலவிதமான சத்துருடைய வல்லமைகள் அப்படியே இந்த பிள்ளைகளுக்கு எதிராய் எழும்பி செயலாற்றும் பொழுது கர்த்தர் பயங்கரமானவராய் பராக்கிரமசாலியாய் யுத்த வீரனைப் போல கர்ச்சித்து முழங்கி இந்த குடும்பத்துக்குள்ள இறங்கி, பொல்லாத சத்துருவே இந்த குடும்பங்களை விட்டு நீ வெளியேறி போ என்று சொல்லி கர்த்தர் பயங்கர பராக்கிரமசாலியாய் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொன்ன அவருடைய மகத்துவத்தின்படி பராக்கிரமசாலியாய் ஆண்டவர் எழும்பி ஒவ்வொரு குடும்பங்களுக்கு எதிராக இருக்கிற தீய வல்லமைகள், அந்தகார வலிமைகள், பிலிசூனின் வல்லமைகள், எல்லா மாந்திரிக வல்லமை எல்லாவற்றையும் இப்பொழுதே இந்த அதிகாலை நேரத்தில் அப்புறப்படுத்தி நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம். ஹல்லேலூயா. தேசத்தில் உள்ள அக்கிரமக்காரர் வேர் அறுப்புண்டு போக அதிகாலையிலே சங்காரம் பண்ணுவேன் என்று சொன்னபடியே இந்த அதிகாலை நேரத்தில் குடும்பங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கிரிகளும் சங்கரிக்கப்பட்டு போவதாக. கர்த்தருடைய செயல் சீயோனிலே வெளிப்படும் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீர். ஹல்லேலூயா. கிரகிக்க முடியாத காரியங்கள், ஆராய்ந்து முடியாத காரியங்கள், நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறாத பயங்கரமான காரியங்களை ஆண்டவர் இந்த நாட்களிலே எங்கள் அருமையான பிள்ளைகளுக்கு செய்து ஹல்லேலூயா சீயோனுடைய சிறையிருப்பை திருப்பும் பொழுது சொப்பனம் கண்டவர் போல இருந்தோம். இப்பொழுதோ கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்து கொண்டார் என்று சொல்லி அநேகர் கண்டுகொள்ளும்படியான கிருபைகளையும் வல்லமைகளையும் நீர் அருளி செய்து ஹல்லேலூயா கர்த்தர் எமக்கு பெரிய காரியத்தை செய்தார், இதன் மூலம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நல்ல வாழ்வை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்ட பொழுது ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்றுமென்று சதா காலங்களிலும் நாம் உறுதியாக வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தெய்வம் அருள் புரிவாராக. ஆமேன், ஆமேன், ஆ ஆ ஆ ஆமேன்.